Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த வருடம் ஆடி கிருத்திகை ஜூலை 20 ஆகஸ்ட் 16 எந்த நாளில் விரதம் இருப்பது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை மிக மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழா அப்படின்னே சொல்லலாம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை விட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை மிகவும் விசேஷமானது. அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி, நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் நீங்கி சுப காரியங்கள் நடக்கும், நம்ம கேட்ட வரங்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அப்பேற்பட்ட இந்த கிருத்திகை ஆடி கிருத்திகை இந்த மாதம் ஆடி மாதம் 2 கிருத்திகை நட்சத்திரம் வருகின்றது. அந்த 2 கிருத்திகையில் என்னைக்கு நம்ம முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக முருகப்பெருமானுக்குரிய அந்த கார்த்திகை நட்சத்திரம் போற்றப்படுகின்றது. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று இந்த கிருத்திகை விரதம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த 6 தாமரை மலர்களில் 6 குழந்தைகளாக மாறின. இந்த 6 குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு 6 கார்த்திகை பெண்களிடம் கொடுக்கப்பட்டது. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்ததால் சிவபெருமான் இவர்கள் 6 பேரையும் சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாகவும் முருகனுக்குரிய விரதமாகவும் போற்றப்பட வரமளித்தார். அதனால தான் இந்த கார்த்திகை பெண்களை நம்ம போற்றும் விதமாக இந்த கிருத்திகை அன்னைக்கு நம்ம முருகருக்கு விரதம் இருந்து நம்ம அந்த கார்த்திகை பெண்களின் அருளையும் பெற முடியும், முருகப்பெருமானையும் அருளையும் நம்ம பெறலாம். இந்த ஆண்டு மிகவும் விசேஷமாக இந்த ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை கார்த்திகை நட்சத்திரங்கள் வருகின்றது. அது என்னென்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 12:14க்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பித்து இரவு 10:36 வரைக்கும் வருகின்றது. இந்த ஜூலை 20 ஆடி 4ஆம் தேதி இந்த கிருத்திகை நட்சத்திரம் வருது. இன்னொன்று ஆடி 31ஆம் தேதி ஜூலை 16/8/25 சனிக்கிழமை காலையில் 8:27க்கு ஆரம்பித்து 17ஆம் தேதி காலையில் 6:48 வரைக்கும் இருக்குது. இதில் அந்த ஞாயிற்றுக்கிழமை 20ஆம் தேதி வருவது ஏகாதசி அன்னைக்கு வருது, அதுவும் விசேஷமான நாள் தான். இந்த 16 ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கோகுலாஷ்டமி, கிருஷ்ண பகவான் அவதரித்த அந்த கோகுலாஷ்டமியும் சேர்ந்து வரும் பொழுது வருகின்றது, அதுவும் விசேஷம்தான். இந்த இரண்டில் நீங்கள் என்றைக்கு வேண்டுமானாலும் இந்த கிருத்திகை விரதம் இருக்கலாம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் சில வீடுகளில் இந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி கிருத்திகை கொண்டாடப்படுகின்றது. சில கோவில்களில் பார்த்திங்கன்னா ஜூலை 20 அப்படின்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் நம்ம என்னைக்கு நம்மளுக்கு தோதாக இருக்கோ அன்னைக்கு வந்து நீங்கள் முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபடலாம். 2 நாட்களுமே நீங்கள் விரதம் இருந்து முருகனை வழிபடுவது அப்படின்றது மிகவுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து உங்கள் சைடு உள்ள முருகர் கோவிலில் என்னைக்கு இந்த கிருத்திகை வந்து கொண்டாடுகின்றார்கள் அப்படின்றத பார்த்துட்டு அன்னைக்கு நீங்கள் வந்து முருகனுக்கு விரதம் இருந்து நீங்கள் பூஜைகள் செய்து வழிபடலாம். இந்த ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் 6 படை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து விதமான முருகன் கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் நடத்தப்படும். லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து காவடி, பால்குடம், அலகு குத்தியும் முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் வந்து நிறைவேற்றுவார்கள். இந்த ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து வழிபட்டால் ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் கிடைக்கும், உறவுகள் பலப்படும், கிரக தோஷங்கள் வந்து நீங்கும். முக்கியமாக இந்த ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து நம்ம வழிபடும் பொழுது அந்த திருமண பாக்கியம் அப்படின்றது கைகூடும், குழந்தை பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் திருமணத்திற்காகவும் குழந்தை பேற்றிற்காகவும் நீங்கள் விரதம் இருப்பவங்க இந்த ஆடி கிருத்திகையை எக்காரணம் கொண்டும் தவற விடாமல் நீங்கள் முருகனை வழிபட்டு விரதமாக அனுஷ்டித்து நீங்கள் வந்து பூஜைகள் செய்து அல்லது முருகர் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு நீங்கள் வந்து இந்த பூஜையின் பலனை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த விரதமாக இருப்பவர்கள் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதமாக இருக்கலாம். சிலர் வந்து எந்த ஒரு உணவுமே எடுத்துக்கொள்ளாமல் பட்டினி விரதம் இருந்து இந்த ஆடி கிருத்திகையை வந்து கொண்டாடுவாங்க. அதாவது இந்த கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குவதில் இருந்து முடியும் வரைக்கும் அவங்க வந்து தண்ணீர் ஆகாரம் எடுத்துக்கொள்ளாமல் விரதமாக இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு அந்த கஷ்டமாக விரதம் இருப்பவர்களும் இருக்கிறாங்க. இந்த பட்டினி விரதம் இருந்தால் தான் நமக்கு வந்து முருகன் அருள் புரிவார் அப்படின்லாம் கிடையாது. உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி, உங்கள் உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து விரதம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆடி கிருத்திகையை மிஸ் பண்ணாமல் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமே ரொம்ப சிறப்பு வாய்ந்த பலன்களை கொடுக்கும். அதில் ஒன்று தான் இந்த ஆடி கிருத்திகை. அதனால் ஜூலை 20, ஆகஸ்ட் 16 2 தினங்களில் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் கிருத்திகை விரதம் வந்து இருக்கலாம். 2 நாட்கள்லையுமே இருப்பது இன்னுமே விசேஷமான பலன்களை உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கும். அதனால் இந்த சிறப்பு வாய்ந்த நாளை எக்காரணம் கொண்டு தவற விடாதீர்கள். ஓம் சரவண பவ. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.